Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு சுவையான மீன் குழம்பு தான். அதுவும் வித்தியாசமான ஸ்டைலில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சோறுக்கும் இந்த மீன் குழம்புக்கும் வேறு எந்த ஒரு கறியுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு கறியை வச்சுமே நம்ம வந்து ஒரு தட்டு சாதத்தை வந்து காலி பண்ணிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விடும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு 20 சின்ன வெங்காயம், அதை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா வந்து நான் வந்து கீறி வச்சுருக்கிறேன். ஸோ எல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நாம் வந்து எண்ணெயில் வந்து வசக்கிக்கலாம். அது வந்து அந்த உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி நல்லா ஒரு சாஃப்டாகி வரணும். அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்றது வரைக்கும் நாம் வந்து இதை வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து வதக்க வதக்க அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி அது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து எண்ணெயில் வந்து நம்ம வந்து இதை வந்து வதக்கிக்கலாம். அப்புறமா இது கூட மசாலா ஆட் பண்ணிப்போம். இது வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அப்புறமா தேவையான அளவு மஞ்சள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதையும் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் அந்த எண்ணெயிலே நாம் வந்து நல்லா வந்து வசக்கிக்கலாம். அந்த சில்லி, கொத்தமல்லி, மஞ்சள் அதோட பச்சை வாசனை வந்து போகணும். பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு நாம் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய தக்காளியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதங்கின அப்புறமா நாம் வந்து இந்த தக்காளி வந்து வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா நாம் வந்து இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுறலாம். இந்த தக்காளி, உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வந்து வெந்து வரணும். அதனால் நாம் வந்து மூடி போட்டு அதை வந்து நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். இடையிடையே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா சாஃப்டாகி வரணும். எல்லா காயுமே வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. வெந்திருக்கு, பட் கொஞ்சம் வந்து வேகணும். அந்த தண்ணியாக இருக்குது பார்த்திங்களா, அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாகணும். அதனால் அதை வந்து லைட்டாக நான் மசிச்சு விட்டுட்டு மறுபடியும் நாம் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போவே ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் தானே பண்ணுறோம், அதனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட லெவல் வந்து நல்லா கம்மியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி போதும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
பாருங்கள், அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. அந்த பூண்டு கூட நல்லா வந்து வெந்து தான் இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே ஸ்டவ்வில் வந்து நான் வந்து மீன் வைப்போம்ல, அந்த சட்டி வந்து வச்சுருக்கிறேன். மண் சட்டியில் வைக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். சட்டி வந்து ஹீட் ஆனதும் நம்ம வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணி அது வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரியட்டும். எண்ணெயில் வந்து அந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சதும் நாம் வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு புளிக்கரைசல், நம்ம புளிப்புக்கு தேவையான அளவு புளிக்கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த சட்டியை வந்து அந்த கழுவி அந்த தண்ணியை நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கூட இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுனா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டப்புறமா இதை வந்து நாம் மூடி போட்டு அதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். அது வந்து நல்லா வந்து அந்த மசாலா வந்து எல்லாமே வெந்து வரட்டும். அந்த புளி தண்ணி எல்லாமே நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இந்த டயத்தில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த நெத்தலி மீனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து முள் உருவாத்த மீன் தான். வாஷ் பண்ணி வச்சுருந்தா அந்த மீனை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நெத்தலி மீன் வந்து சின்ன மீனுனால சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். அப்புறமா நம்ம அதையும் ஒரு வாட்டி கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணியாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த வாட்டர் லெவல் வந்து கம்மியாகி நம்மளுக்கு ஒரு கெட்டியான நிலைக்கு வந்து வரணும். மறுபடியும் பாருங்கள், இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணும்போது அந்த ஒரு வாசம் இருக்குது, கம கம கமன்ட்டு ஒரு நல்ல ஒரு வாசமாக இருந்து டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் நம்ம வந்து நெத்தலி மீன் அவியல் இந்த மாதிரி தானே வச்சு நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் நம்ம ஓப்பனில் விட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கெட்டியான இதுக்கு வரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்புறமா சுட சுட சோறு போட்டு இந்த குழம்பையும் வச்சு பிசைஞ்சு அடிக்கும்போது டேஸ்ட் வேறு லெவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துச்சு இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.